ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எந்த ஊருக்கு போகிறோன்னா, எங்க இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்கார், அங்கே தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் எங்கே போகிறோம் அப்படின்றது. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைமு vlog மாதிரி பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். சரிங்களா? பாருங்கள், first get ready with Sukanya Prabhakaran. அவங்க சுகன்யா, நான் பிரபாகரன். ஓகேங்களா? பேசுங்க.
காலையில நாலரை மணிக்கெல்லாம் எழுப்பி குளிக்க வச்சு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
எங்கே இவங்களால தான் இன்றைக்கி லேட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் மேக்கப் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணல.
நான் மேக்கப் எங்க போட போறேன்?
போடும் போது காட்டுறேன் பாருங்கள்.
நான் மேக்கப்பே போட மாட்டேன், நான் சும்மா போய் சொல்றேன்.
சரி,
என்னோட அதிகபட்ச மேக்கப் இதுதான், அவ்வளோதான். க்ரீம் மட்டும்
என்னது ஒன்றுமே தெரியலங்க இதில்.
மூஞ்சில வெள்ளை கலர் கிரீம் தடவுனா நீங்க மான்ஸ்டர்ங்கிற விஷயம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா?
இங்கே பாருங்கள், எங்கள் பெட்டில் யாருமே இல்லை.
க்ரீம் க்ரீம் மட்டும்.
பேர் யார் தெரியுதா ஃபோட்டோவில்? நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நாங்கள் அப்போவும் இப்போவும் எப்போவும் ஒரே மாதிரி தான் இருப்போம். வீடியோக்காக சொல்கிறதில்ல, உங்களை பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள், அது கல்யாணம் ஆனப்போ எடுத்தது, இப்போவும் அப்படியே தான் இருக்கிறோம். அது வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து ஒரு ஆறு வருஷம் இருக்கும். ஆறு வருஷம் முன்னாடி எப்படி இருக்கும் பாருங்கள், ஆறு வருஷத்துக்கு அப்புறமும் அப்படியே தான் இருக்கிறோம். இங்கே பாருங்கள்,
பாருங்க,
பார்த்தீங்கன்னா தெரியும். கண்ணாடி கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது, அதெல்லாம் அப்போ வச்சுக்கலாம். பசங்க பண்ண வேலை அது. ஆமாம், பசங்கன்னு ஒன்று தான் ஞாபகம் வருது, இல்லைன்னா பசங்களே மறந்துடுறோம் நாங்கள். எங்கள் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க தெரியும்ல, அங்கே வை இங்கே வைன்னு நாங்கள் இப்போ ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒருத்தரை வச்சுட்டு
இது அங்கவை.
இது அங்க வைக்கவா?
நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பின்னு இருக்கோம். பிஸ்னஸ் விஷயமா போகிறதுனால அவங்கள எங்கேயும் கூப்பிட்டு போக முடியல. ஏன்னா ஒரு ஆள் ஸ்கூல் இருக்குது, நாளைக்கு டெஸ்ட்டு, சாரி இன்னைக்கு டெஸ்ட்டு.
இன்னைக்கு டெஸ்ட் இருக்கு ஒருத்தவங்களுக்கு, மந்த்லி டெஸ்ட். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு மந்த்லி டெஸ்ட் எனக்கு.
இது வந்து கண்ணாடி சரியில்லாதனால அப்படி தெரியுது. அவங்க மூஞ்சி ஆக்சுவலாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பல பலன்னு இருக்குது.
பாருங்க, இவ்வளோதான் என்னோட மேக்கப்.
அதனால நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
Vlog மாதிரி இப்போ எப்படியே பண்ணலாமா? காலையிலன்றதுனால ரொம்ப பொறுமையாக பேசின்னு இருக்கோம். ஏன்னா இவ்வளோ காலையில் நாங்கள்
பண்ணலாமான்னு ரொம்ப லைவ்ல பேசுகிற மாதிரி பண்ணலாமா கேட்குறேன்.
ஆமாம், vlogனா அப்படி தான். ஏன்னா இவ்வளோ காலையில் ஏஞ்சிக்கிறது,
ரொம்ப பெரிய விஷயம்.
ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு எழுந்துக்கிறோம். போன வருஷம் எழுந்திருப்போம் இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஏதாவது தேவைன்னா மட்டும் தான் எழுந்துப்போம்.
ஏன் சரி வாங்க, ரெடி ஆகிட்டு கிளம்பும் போது பார்க்கலாம். கொஞ்சம் வேலை இருக்குது. கிளம்பும் போது எதனா மிஸ் பண்ணிட்டோன்னா அப்புறமா போகிற இடத்துல நிறைய அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் போனவொன்னே திரும்பி vlog start பண்ணுறோம். ஏன்னா கொஞ்சம் வேலைங்கள் இருக்குது. ரொம்ப லாங் போகிறதுனால திரும்பி வந்து வந்து எடுத்துன்னெலாம் போக முடியாது. Bye bye.
மக்களே, குட்டி முடியா இருக்கு சொல்லி தினமும் தலை குளிச்சு தலை பயங்கரமா வலிக்குது. அதனாலதான் இந்த ட்ரையர்லாம் யூஸ் பண்றேன். மோஸ்ட்லி இதெல்லாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பாருங்க, மணி வந்து அஞ்சு பத்தாவது.
இன்னும் பத்து நிமிஷத்துல கிளம்பணும், இல்லைன்னா ட்ரெயின் மிஸ் பண்ணுறோம்.
ஆமாம், சரி வாங்க, அப்படியே வந்து கிளம்பும் போது பார்க்கலாம். இப்போதைக்கு bye by.
Time five thirty ஆயிடுச்சு. இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும் ட்ரெயினுக்கு. ஸோ கிளம்புறோம்.
வீடு பாருங்க,
ஹாய், சீக்கிரம் கிளம்புவோம், இல்லைன்னா ட்ரெயின் மிஸ் ஆகிடும். இல்லைன்னா வேக வேகமாக போக வேண்டியது இருக்கும்.
இதுதான் காலை நேரம். இனிய காலை வணக்கம்.
காலை நேர நடிப்பு நடிப்பு. இந்த காலை டைம்லாம் பார்த்து ரொம்ப மாதம் ஆச்சு.
போன மாதம் பார்த்தோம்,
போன மாதம் பார்த்தோமா? எப்போ அது?
ஊருக்கு போயிருந்தோம்ல.
ஆமாம், சம்மர் வெக்கேஷனுக்கு போன இடத்துல பார்த்தோம் காலையில். அதோட இப்போ தான் பார்க்குறோம். என்னென்னா நல்ல வெயில், பயங்கர வெயில், மண்டை பொழப்ப பத்து மணிக்கு அப்போ தான் வெளியவே வருவோம் நாங்கள். காக்கா குயில் சவுண்டெல்லாம் கேட்குது. சரி ஓகே, கிளம்புவோம் நம்ம. வேறு ரெடி ஆகிறதுக்கு, வீட்டுக்குள்ளே ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும்.
பாருங்க, ஏரோப்ளைன் போகுது.
அதுக்கப்புறமா இங்கே வெளியில் வந்து இந்த பைக் ரெடி ஆகிறதுக்கே வந்து கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் அட்லீஸ்ட் ஆகிடும். பாருங்க என்னென்ன பண்ணுறான் பாருங்க.
அவன் கிடக்குறான்.
இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே.
ஹெல்மெட் முக்கியம் இல்லை, அதுக்கு மேலே முடி முக்கியம்.
ஹெல்மெட் முக்கியம்.
நிறைய பேர் சொட்டத்தலையோட சுற்றினுங்கிறாங்க.
ம்.
ஹெல்மெட்டு போடாமல் இருந்தால் முடி கொட்டாமல் இருக்கும் அப்படின்னு ஹெல்மெட்டு போடாமல் போய் முடிக்கு பார்த்து உயிரை விட்டுரு.
ஆனா எனக்கு இன்னும் ஹெல்மெட் வாங்கி தராம இருக்காரு. பாய் மக்களே, கிளம்பிட்டோம். எங்க போறோம்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
அந்த ஊருக்கு தான் கிட்டத்தட்ட போக போகிறோம். வாங்க, அந்த மாதிரி பிளேஸாக தான் இருக்கா நம்ம போகிற இடம்ன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
மறுபடியும் சொல்லுங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமேசான் காடு மாதிரி இருக்குங்க.
அமேசான் காடு மாதிரி இருக்கா? இங்கிட்டு பாருங்க, அந்த மாதிரி தீவு மாதிரி இருக்கா?
நம்ம போகிற இடமும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும்.
ஆமா,
வாங்க ஃபுல்லாக vlog-அ வாட்ச் பண்ணுங்கள். நீங்களும் அந்த மாதிரி இடத்த பார்க்கலாம்.
எங்க ரெண்டு குட்டீஸுமே வந்து ஒரு ஒருத்தர ஒரு ஒரு இடத்துல விட்டுட்டு நாங்க பாட்டுக்கு ஜாலியா கிளம்புற மாதிரி தெரியும் உங்களுக்கு. எவ்வளவு கஷ்டம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நேற்று நைட்டு ரெண்டு பேருமே சமாளிச்சு ஒரு ஒரு இடத்துல விட்டு வர்றதுக்கு நாங்க பட்ட பாடு. பதினோரு மணி ஆச்சு. அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. அவங்கள கூட்டு போய் விட்டு கூட்டு போய் விட்டு திரும்பி அழகு மறுபடியும் உங்ககிட்ட கூட்டு வந்து சமாதானம் பண்ணி மறுபடியும் கூட்டு போய் அவங்கள விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து நைட்டு டின்னர் சாப்பிட்டு தூங்கினோமே. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் இல்லைங்க. ஜாலியா கிளம்பிட்டோம் ஜாலியா கிளம்பிட்டோம் அப்படின்னு எல்லாருமே பேசுறாங்க. எங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம். என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், குழந்தைங்க நேற்று ரெண்டு பேரும் எப்படி அழுதாங்க விட்டு வர்றதுக்கு.
ரெண்டு பேரும் செம்ம அழ.
எங்கள் கூட இருக்கிறதே நைட் டைம் மட்டும்தான். அதுவும் ஒரு ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம், அதுலேயே நாலு மணி நேரம் தூங்கிடுவாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் தான் எங்கள் கூடயே இருப்பாங்க. நேற்று நைட்டு அதுவும் இல்லை. இப்போ அதுக்குள்ளே இன்னைக்கு கிளம்பிட்டோம். இவங்களுக்காகவே வந்து இன்றைக்கே போயிட்டு இன்றைக்கே வரா மாதிரி டிக்கெட் போட்டிருக்கோம்.
உடனே ரிட்டர்ன் வர மாதிரி டிக்கெட் போட்டிருக்கோம். இல்லைன்னா திரும்ப இன்னைக்கு நைட்டுமே டிலே ஆச்சுன்னா அவ்வளவுதான், அதுக்குள்ள டல்லாயிடுவாங்க. அப்புறம் திரும்ப அவங்கள சேர்த்துறதுக்கு வந்து மறுபடியும் இன்னும் ஒரு ஒரு மாசம் ஆயிடும். சரி, அதனால பரவாயில்ல நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈவினிங்கே வந்து திரும்பி ரிட்டர்ன் நைட்டெல்லாம் ரிட்டர்ன் இங்கே வந்துடுவோம். என்ன ஊருன்னு தெரிஞ்சுதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு பேர் நிறைய கரெக்டா கெஸ் பண்றீங்க.
காலையில் ஏஞ்சி எதுக்கு இவங்க கிளம்பி எங்கே போயின்னு இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரே டவுட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இதுக்கு மேலே வந்து ஒரே ஃபெஸ்டிவல் செலப்ரேஷன் அந்த மூடில் தான் இருப்போம்.
ஆமா, கண்டிப்பா.
அதனால் வந்து அதுக்கான ஸ்டார்ட் அப் தான் இது ஃபஸ்ட்டு. அப்படியே வந்து நம்மளது பிஸ்னஸும் இருக்குது, அதுக்குமே வந்து சாரீஸ்லாம் வந்து எடுக்கணும். அதுவுமே எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சாரீஸ்லாம் வந்து பர்ச்சேஸுக்காக போகிறோம். எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோம் அப்படின்றது ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் வீடியோவை. வேணும்னா
சாரீஸ் பர்ச்சேஸ் தான். சாரீஸ்க்கு நிறைய ஊர் இருக்கு. எந்த ஊருன்னு யோசிங்க பார்க்கலாம். இல்ல கமெண்ட்ல சொல்லுங்க.
பெரம்பூரை கிராஸ் பண்ணி போயின்னு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து சென்ட்ரலில் போய் தான் எங்கள் ட்ரெயினை வந்து பிடிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கிளம்பிட்டோம் இந்த வருஷம். ஏன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் பயங்கரமாக ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அதனால தான் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக
போன வருஷம் செம்ம லேட்டு, செம்ம லேட் ஆயிட்டு டென் மினிட்ஸ் தான் இருக்கு, அதுக்குள்ள போய் ட்ரெயினை வந்து பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா ட்ரெயின் மிஸ் ஆயிடும், போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடும். அதனால ரொம்ப வேக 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 வேகமா போனோம்.
எங்களுக்கு
போயிட்டு
ஆறு பத்துக்கு ட்ரெயின், வீட்டில இருந்து அஞ்சு ஐம்பதுக்கு தான் கிளம்பணும்.
அஞ்சு ஐம்பதுக்கு தான் கிளம்பணுமே. ஓடி போய் பார்க்கிங் கூட பண்ணும்போது திரும்ப மறுபடியும் அங்கேயுமே வந்து செம கூட்டமா இருந்தது பார்க்கிங் பண்றதுக்கு. அப்படி இப்படி பார்க் பண்ணிட்டு குடு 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 குடுன்னு ஓடி போய் ஆனா ட்ரெயினை பிடிச்சிட்டோம், மிஸ் பண்ணல. நாங்க ஏறி நிக்கிறோம் ட்ரெயின்ல, உடனே வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாம தான் இவ்வளவு காலையில கிளம்புறோம் பார்த்தா நிறைய பேர் வந்து காலையில காலையில இவ்வளவு கூட்டம், பஸ் எல்லாம் கூட இருக்கு. டிராபிக் ஆகிற
ரோடு பாருங்க எவ்வளோ காலியா இருக்கு. அந்த பஸ் பின்னாடியே வந்திருந்தா
ரோடு காலியா தான் இருக்கு. அந்த பஸ்ஸுனாலதான் அவ்வளவு டிராபிக் ஆயிடுச்சு அந்த கொஞ்ச நேரத்துல. அப்பவுமே அவரு பொறுமையா தான் வராரு.
நம்ம சீக்கிரமா கிளம்பிட்டோம்னு பொறுமையா போய் நின்றோம்னா அப்புறமா ட்ரெயின் நம்மளை விட்டு போயிடும். Vlog வந்து அதுக்கு அடுத்து போகாம டென்ஷன் ஆயிட்டு vlog ஃபர்ஸ்ட் vlog அதுவுமே வந்து கட் ஆயிடும்.
ஆமா.
சைக்கோவா ஆயிடுவேன் நான். வேலை முடியணும் அந்த டைமுக்குன்னா அது முடிஞ்சிடணும், இல்லைன்னா வந்து பயங்கர ப்ரெஷர் ஆகிடும் எனக்கு. பாருங்க, இதுதான் வந்து India's largest largest or tallest மறந்துட்டேன். அந்த பில்டிங்கு இங்கே தான் இருக்குது.
என்னது?
எங்கள் ஏரியா பக்கத்துலேயே தான் இது. ஆக்சுவலாக என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா பின்னி மில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் வந்து ஷூட்டிங்லாம் அதிகமாக எடுப்பாங்க. இப்போ அந்த ஏரியா தான் வந்து மார்க்கெட் ஆஃப் இந்தியான்னு மாற்றிட்டாங்க. இங்கே பாருங்கள், I love market of இந்தியான்னு இருக்குது.
ஆமா, இதுக்குள்ள எல்லா கடையும் வரப்போதான். எந்த பொருளும் இது இல்ல அது இல்லைன்னா கிடையாது, எல்லா கடையுமே ஹோல்சேல்ல இருந்து ரீட்டைல்ல இருந்து எல்லா ஷாப்புமே வரப்போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
இங்கே பாருங்க, அது பார்த்தீங்கன்னா
வெறும் கடை மட்டும் இல்லாம நிறைய சர்வீஸ் ரிலேட்டடான கம்பெனிஸ் அந்த மாதிரிலாம் கூட நிறைய வரப்போகுது. ஆல்ரெடி நிறைய பேர் புக் பண்ணிருக்காங்க. பாருங்க, அடுத்த ப்ராஜெக்ட் அதுவுமே இந்த பக்கம் ரெடி பண்ணின்னு இருக்காங்க.
இது வந்து காசா கிராண்ட் ப்ராஜெக்ட் ஒன்று போயின்னு இருக்கு. எவ்வளோ டஸ்ட்டு
இது நல்லா பெரிய பேனர்லாம் வச்சிருந்தாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது,
இதோ இருக்கு பாருங்க. இதோ காசா கிராண்ட் மெர்க்குரி.
பேர்லாம் வச்சுட்டாங்க, Casa grand Mercury.
இங்கே பாருங்க, காலங்காத்தாலே பிரியாணி கடை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஆமா, இந்த பிரியாணி பிரியாணி கடை காலையில ஓப்பன்ல இருக்கு.
இது புளியந்தோப்பு பக்கத்தில் இருக்கும்.
இது ஆஹ் இது வந்து புளியாந்தோப்பு பஸ் ஸ்டாப்பு. திருவிகா நகர்ல இருக்கோம்ல, ஸோ திருவிகா நகர்ல இருந்து பெரம்பூர் வந்துட்டு பெரம்பூர்ல இருந்து பிஎன்சி மில் தாண்டி புளியந்தோப்பு வழியா வந்து சென்ட்ரலுக்கு போறோம்.
நேரு ஸ்டேடியமில் எல்லாமே ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கும். அது இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்கும். கூட சூப்பர் சிங்கர் ஏதோ கிராண்ட் ஃபினாலே ஏதோ போர்டு வச்சிருக்கிறாங்க, தெரியல. உள்ள பாருங்க, பசங்கெல்லாம் ப்ராக்டிஸில் இருக்கிறாங்க. மேரத்தான் ஏதோ நடக்குது போல உள்ள. ஜெர்சி போட்டு இருக்கிறாங்க. இங்கே அவ்வளோதான். இந்த லெஃப்ட் எடுத்தோன்னா சென்ட்ரல் ரீச் ஆகிடுவோம். பார்க்கிங்கில் வண்டியை போட்டுட்டு போய் ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் இருக்குன்னு தேடணும். மோஸ்ட்லி போர்டில் போட்டிருப்பாங்க. பேசுங்க
ம்
பேசுங்க, வாய மூடினே இருந்தால் எப்படி ஆகுது?
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
பழைய புக்கெல்லாம் வந்து கிடைக்கும் கம்மி ரேட்டுக்கு. செகண்ட் ஹேண்ட் புக், காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்கே வாங்குவாங்க. இப்போ ஆனால் அந்த கடையெல்லாம் இப்போ திறக்கல. இதான் வருவாங்க. ஏன்னா நம்ம வந்து விடிய காலையில வந்துருக்கோம். ஆனாலுமே எவ்வளோ கூட்டம் இருக்கு. வந்துட்டோம். டூ வீலர் பார்க்கிங் இந்த பக்கம் தான் போர்டு போட்டிருக்காங்க. அதை தேடி கண்டுபிடிச்சி ஓகே இங்கே தான் டூ வீலர் பார்க்கிங், இதுக்குள்ளே தான் போனோம். பாருங்க, நான் ஒன்று சொல்றேன், இவர் பின்னாடி போறவங்க எல்லாம் பார்க் பண்ணிட்டு பார்க் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆனா இவர் மட்டும் வரவே மாட்டாரு. ஏன்னா இவருக்கு மட்டும் இடமே கிடைக்கவே கிடைக்காது.
உள்ள பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது.
உள்ள உள்ள இல்லை, எங்க இருந்தாலுமே அப்படிதான்.
சரி, பார்க்கிங் போட்டு வைங்க, வரேன்.
போயிட்டு வாங்க. போங்க. பாருங்க, அவருக்கு மட்டும் இடமே கிடைக்காது. எல்லாருமே பார்க் பண்ணிட்டுவாங்க.
நம்ம இன்னைக்கு
A few moments later.
ஒன்றும் இல்லை, டிக்கெட்டே வாங்கி முடிச்சாச்சு.
பிஸி.
இங்க இவ்வளோ கூட்டம் இருந்தாங்க, எல்லாருமே காலி ஆயிட்டாங்க. ஆனா இவரை மட்டும் ரிட்டர்ன் காணவே தான் இருக்காரு இந்த கூட்டத்துல. இந்த மண்டை தான், இந்த மண்டை தான் இங்கேயே நிக்குது, இன்னுமே வரல.
Later.
பாருங்க, நான் சொன்னேன்னா எல்லாருக்கும் இடம் கிடைக்கும்னு. எவ்வளோ பேர் வண்டி விட்டுட்டு டிக்கெட்டு வாங்கிட்டே போயிட்டாங்க. நான் டிக்கெட்டை வாங்கிட்டு இவ்வளோ நேரம் நிற்கிறேன். இப்போதான் வண்டிக்கு பார்க் பண்ணிட்டு பொறுமையாக வராரு பாரு. பா போட்டாச்சு.
போட்டியா?
இடம் இருந்ததா?
இடம் இருந்தது,
ஆனால் நீ மட்டும் பார்க் பண்ண மாட்டேன்.
ஆமாம்,
இடம் இருந்தால் கூட பார்க் பண்ண மாட்டேன்.
அது ஒன்றும் இல்லை. ஹெல்மெட் லாக் ரொம்ப வருஷம் கழித்து நேற்று தான் ஓப்பன் பண்ணி லாக் பண்ணேன். இன்றைக்கி இப்போ ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆக மாட்டுது. வாங்க, ட்ரெயின் போயிட போகுது, அப்படியே போவோம். இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு.
நான் ஆடினே இருக்கேன். ஓரமாக போடா.
வாங்க, ஆறு மணி ஆயிடுச்சு போல். டைம் என்ன ஆகுது?
மணி ஆறாவது. இது புடி.
லோக்கல் ட்ரெயின் விட்டு எவ்வளோ பேர் போகிறாங்க. டைம் பாருங்கள், கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. சென்ட்ரல் வந்திருக்கிறோம். இன்னும் பத்து நிமிஷத்தில் ட்ரெயின் வந்து கிளம்பிடும். ஆறு மணிக்கு வச்ச அலாரம் வேறு அடிக்குது. ஆறு மணிக்கு இங்கே ரீச் ஆகணும்னு வச்சிருந்தது. வாங்க, லோக்கல் ஸ்டேஷன் வந்து இப்போ வெளியூர்லாம் போகிறதுக்கான ஸ்டேஷனுக்குள்ளே போனோம். ட்ரெயினோட லிஸ்ட்டு வந்து போட்டிருக்கிறாங்க கரெக்டாக அந்த போர்டில்.
நாங்கள் பார்க்கும்போது தான் வந்து ஆஃப் ஆகிடும்.
அது எப்பவுமே நடக்கிறது தான்.
திரும்பி மறுபடியும் திரும்பி மறுபடியும் வெயிட் பண்ணி பார்க்கணும்.
இங்கே பாருங்க,
இதில் ஆடு வேற வருது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அதனால நம்ம வந்து வேற போர்டு இருக்கும், வேற போர்டில் போய் பார்த்துக்கலாம்.
உள்ள ஒரு போர்டு இருக்கும், நம்ம அதில் போய் பார்த்துக்கலாம். உள்ளே போயிட்டு எடுக்கிறேன். போலீஸ்லாம் இருக்கிறாங்க, எடுக்கலாமா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுனால vlog cut பண்ணிடுறேன். பாருங்கள், ஒரு போர்டு தெரியுதா?
நம்பர் லெவன் இதுதான்
அதில் ஆனால் ஏதோ போட்டிருக்கு. ஆறு பத்து கோவை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அதில் தான் இப்போ நாங்கள் வந்து போக போகிறோம்.
அந்த train. Kovai super fast express platform number eleven.
நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு.
Eleven இங்கே தான் இருக்கு கிட்டவே.
அது வந்து லெவன்த்து பிளாட்ஃபார்மில் இருக்குது.
ஆனால் அவர் எங்கே போகிறாரு தெரியல, கண்டுபிடிச்சிட்டாரு.
இதோ நிற்கிதுங்க. அப்பா, மொதல் வாட்டியாக வந்து ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேயே வந்து ட்ரெயின் நிற்கிது.
ஆமாம், ஆனால் இப்போ கோச் வந்து தேடணும்.
பாருங்க, லெவன்த்து பிளாட்ஃபார்ம்.
கோச் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கும்னு தெரியாது.
ஆமாம், கோச் வந்து டி பன்னெண்டு.
டி பன்னெண்டு.
ஓகேங்களா? லெவன்த்து பிளாட்ஃபார்மு. இதுதான் Kovai express, Kovai super fast express. இந்த ட்ரெயினை பாருங்க. இங்க ஏங்க இவ்வளோ தூரம் நடக்கணுங்க? பாருங்க, இதுதான் ஸ்டார்டிங்கு. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கூட முடியல, தாண்டி போயினே இருக்குது. அவ்வளோ பெரிய ட்ரெயினாக இருக்குது இது.
முட்டை நான் முட்டை ட்ரே பெட்டியெல்லாம் எப்படி போட்டு வச்சுக்கிறாங்க பாரு.
என்ன பெட்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்சல் வந்தால் இப்படி தான் கிடக்கும். அது பார்க்குறீங்களா பாக்ஸு முட்டை, அது அதையே அப்படி போட்டு வச்சுக்கிறாங்க.
முட்டை முட்டை ஹேண்டில் வித் கேர்னு அதுல எழுதிருக்கு, முட்டைனும் எழுதிருக்கு. ஆனா கூட அதை அப்படிதான் போட்டு வச்சிருக்காங்க.
பாருங்க கோவை.
கோவை குரூப் கொத்தவரங்க வந்திருக்கு. நீ
சரி போதும், நம்ம வந்து ஃப்ரண்ட் கேமராவில் எடுப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ட்ரெயின் டிக்கெட்டு காலையில போறனால சிட்டிங் தான் போட்டோம்.
ட்ரெயின் டிக்கெட்டு.
குத்த வச்சு அஞ்சு மணி நேரம் உட்காந்துட்டு போனோம். பக்கத்து சீட்ல யார் இருப்பாங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது.
ஏன்னா எங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கும்
ஏன்னா ஒரு தடவை ஒரு ஒரு ட்ரிப்புக்கும் யாராவது ஒருத்தர் வந்து மாட்டுவாங்க. ரெண்டு தடவை வந்து ஆஹ், நாங்க தான் போய் அவங்க கிட்ட வாங்குவோம்.
யாரோ ஒருத்தர் வந்து எங்ககிட்ட மாட்ட மாட்டாங்க, நாங்கள் தான் அவங்க கிட்ட மாட்டிக்குவோம்.
ரெண்டு தடவை வந்து ஹிந்திக்காரவங்க தான் பக்கத்துல ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டு ஆறு பேர் வந்தாங்க.
ஹிந்திக்காரவங்கன்னா ஜெயின்லாம் கிடையாது, வடக்கன்ஸ்.
ஆமா, ஆறு பேர், ரெண்டு டிக்கெட்டு, ஆனா ஆறு பேரு.
ஏன்னா இந்த வண்டி வந்து கோயம்புத்தூர் போதில்ல, அதனால திருப்பூர் போகிறதுக்கு ஈரோடு போகிறதுக்கு
நிறைய பேர் வந்து வராங்க.
நிறைய பேர் வந்து இந்த ட்ரெயினில் வருவாங்க. அவங்களையும் எதுவும் சொல்ல முடியாது, அவங்க வந்து பொழப்புக்காக வராங்க. நல்லவங்களும் இருக்காங்கல்ல. ஆனால் எங்களுக்கு வர்றவங்க எப்படின்னு தெரில. ஃபஸ்ட் டைம் ரெண்டு வாட்டி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஆமா, இடத்த விட்டு நகர முடியாம எதுவும் பண்ண முடியாம. ஏன்னா நாம கொடுத்துருக்க சீட் ரெண்டு சீட்டு, ஆனா நம்ம ஒரு சீட்ல தான் உட்காந்துட்டு வரணும்.
சரி கொஞ்சம் சீக்கிரமாக போனோம். டி ஒன்று இப்போ தான் வருது. நம்மளை எப்பயும் தூக்கின்னு போய் லாஸ்ட்டில் போட்டுக்கிறாங்க.
டி டுவெல்லுக்கு போனோம்.
டி டுவெல்லு போனோம். அதனால் அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். Bye bye. D பத்து வரைக்கும் வந்துட்டோம். ட்ரெயினில் ஏறிடலாம். கிட்டத்தட்ட லாஸ்ட்டுக்கே வந்துட்டோம். அன்ரிசர்வ்டுக்கு முன்னாடி கம்பார்ட்மெண்ட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. ஆன் அடிச்சிட்டாங்க. எங்கள் ட்ரெயினுக்கு தானான்னு தெரியல. இங்கெல்லாம் பாருங்கள், ஒரே தமிழாளாக இருக்காங்க. இந்த வழியாக கோச்சுக்குள்ளே வந்தாச்சு. டி டுவெல்லு. இப்போ இதில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு.
வராங்க.
சம்சே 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 சம்சே.
லேடிஸ் லேடிஸ் Ladies ladies.
இதுலேயும் இன்னும் லாஸ்ட்டாக போட்டு வச்சுக்கிறாங்க.
ஃபிஃப்டி ஒன்
சிக்ஸ்டி செவன்
அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு.
ரெண்டுமே வா
ஒரு வழியாக வந்து ட்ரெயினில் உட்காந்துட்டோம். ட்ரெயின் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இல்லை எடுத்துட்டாங்க ட்ரெயின். மூவ் ஆகுது.
நிறுத்திட்டாங்களா?
தெரியலையா மூவ் ஆகுது உங்களுக்கு?
ஆமா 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 ஆமா.
பரவாயில்ல. இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் எப்பவுமே வந்து ஏறுவோம். இன்னைக்கு தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம்.
கரெக்டா ஏறி உட்கார்ந்தோடனே ட்ரெயின் வந்து ஸ்டாப் பண்ணாங்க.
இப்படியே வச்சுன்னு இருக்கும்போது ஃபோன் எவனா புடின்னு போகிற வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
பொழுது விடிஞ்சிச்சு.
இருட்டாக பார்த்துருப்பீங்க. கட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் தெரியுதா? நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லபடியாக ஃபஸ்ட்டு vlog-உம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Vlog வந்து எப்படி இருக்குது, இதே மாதிரி கண்டினியூ பண்ணலாமா இல்லை எதனா பெட்டராக பண்ணலாமா vlogலேயே அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
என்னாச்சு?
என்ன பயங்கரமாக இருக்கிற நீ?
பயங்கரமா
நான் எப்படி இருக்கிறேன், நீ எப்படி இருக்கிற?
எதுவுமே தெரியும்.
தெரிஞ்சா சரி, அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க.
பாருங்க மக்களே, நான் மேக்கப் எல்லாம் எதுவுமே போடல. ஓகேவா? காலை நேரம்ன்றனால அப்படி அப்படி வெள்ள வெள்ளையா தெரியுது.
இன்னைக்கு தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஜாலியா கிளம்பிருக்கோம். திட்டு வாங்குவோம் நாங்கள் கிளம்பிருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டைம்ல திட்டு வாங்கி கத்தி டைம் ஆகுது, உன்னாலதான் லேட் ஆகுது அப்படிலாம் சொல்லி அதுக்கப்புறமா தான் கிளம்புவோம். துப்பு துப்புன்னு ஓடி வந்து லாஸ்ட் மினிட்ல ஏறுவோம்.
சரி, தம்பி தம்பி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
படபடன்னு இருக்கும், உட்கார கூட முடியாது. கொடுமையா இருக்காருன்னு கமெண்ட் பண்ணுங்க.
பொறாம பூச்சின்னு அலையிறாங்க, வேறு எதுவும் இல்லை. சரி போதும், ரொம்ப நேரம் எப்படியோ பிடிச்சின்னு இருந்தேன்னா கழுத்து வலி வந்துடும். அப்புறமா வந்து தம்பியை நீங்கள் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பிரபாகரன்.
மீதி vlog பண்ண முடியாது. ஏங்க
சொல்லாமா ஏங்க?
கூமாப்பட்டிக்கு வாங்க.
ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க. எங்க
Okay, bye bye friends.